வணக்கம் Dspandiyaraj சார்.
ஆ வணக்கம் பிரதர்.
ஒத்தக்கடையில பாஜக சார்பாக gst விலக்கு பொதுக்கூட்டத்திற்காக அனுமதி கேட்டு மறுக்கப்பட்டிருக்கே, என்ன காரணம் சார்?
இல்லை, அந்த மதுரை ஒத்தக்கடையில் நாங்கள் மாநில பிரச்சார பிரிவு சார்பாக அங்கே இருக்கக்கூடிய மாநில பிரச்சார பிரிவு செயலாளர் சுரேஷ் மூலமாக அந்த ஒத்தக்கடை பகுதியில் ஒரு தெருமுனை கூட்டத்துக்கு gst உடைய விளக்க கூட்டத்தை மக்கள்கிட்ட எடுத்து சொல்லலாம்னு நாங்கள் தயாரானோம். ரெண்டு நாளைக்கு முன்னாடி அப்ரூவல் கேட்டதுக்கு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டரும் அப்ரூவல் கொடுத்திருந்தாரு. அதற்கு பிறகு அதுக்கு முன்னாடி ஒரு ஒரு வாரத்திற்கு முன்னாடி அந்த இடத்துல விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்தவங்க ஒரு கூட்டம் போட்டு பிஜேபி காரங்க நடமாட முடியுமா, மோடி எல்லாம் கார்ல போக முடியுமா, annamalai போக முடியுமா, நான் காரை மறிப்போம் அப்படின்லாம் சிறுத்தை குட்டிங்க இல்லாத வீரவசனம்லாம் பேசுனுச்சு. சரி, நம்ம அந்த ஊர்லயே போய் பேசினாதானே குறைந்தபட்சம் பாரதிய ஜனதா கட்சியுடைய தொண்டனுடைய பலம் என்னங்கிறது தெரியும். அந்த சிறுத்தை குட்டிகளுக்கு போய் annamalai யோ மோடியோ மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனோ இறங்கி வர்றதை விட என்ன மாதிரி ஒரு சாதாரண தொண்டை வர்றதுதான் சரியா இருக்குங்கிறதுக்காக நான் அந்த இடத்துக்கு வர்றேன், சிறுத்தை குட்டியை கொஞ்சம் தயாரா இருந்துக்கங்க, ஏதாவது உங்களுக்கு ஏதாவது ஏதோ வீரங்கிரம்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க தமிழ்நாட்டுல, அப்படிலாம் ஏதாவது உங்களுக்கு ஒரு சக்தி இருந்துச்சுன்னா வாங்க அப்படிங்கிற மாதிரி எங்களுடைய ஆட்கள் ஏதோ Facebookல போட்டிருப்பாங்க போல. ஆனா யதார்த்தமா நடந்த கூட்டம் வந்து gst சம்பந்தமான கூட்டம் தான். ஆனா காவல்துறை வந்து ஒருதலை பட்சமாக உடனடியாக அந்த கூட்டத்தை அங்க நடத்தக்கூடாதுன்னு அங்க இருக்க பேரம்பாடி தலைவர்களை கூப்பிட்டு, நீங்க அங்க கூட்டத்துக்கு பர்மிஷன் கிடையாது, நீங்க தீபாவளி கழிச்சு பண்ணிக்கங்க, இந்த இடத்துல நடந்தா வன்முறை நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒருதலை பட்சமா செயல்படுறாங்க. எங்களுடைய கேள்வி ரொம்ப சாதாரணமானது. மூன்று நாட்கள் ஒரு வாரத்துக்கு முன்னாடி தாறுமாறாக தமிழகத்தை வன்முறை காடாக மாற்றுற மாதிரி யாரோ ஒரு புறம்போக்கு பேசுறான். அவன் மேல ஒரு கேஸ் பண்ணி ஒரு அவனை ஜெயில வைக்கிறதுக்கு, அவனை வந்து கண்டிக்கிறதுக்கு தமிழக அரசியல்ல யாருக்கும் நாகரிகம் இல்லை. எங்களுடைய தலைவர் NainarNagendran அவர்கள் பிரச்சார பிரிவுக்கு கொடுத்திருக்கக்கூடிய முதல் உத்தரவே, நீங்கள் எந்த கட்சியின் தனி மனித விமர்சனம் செய்யக்கூடாது, கட்சியுடைய கொள்கைகளை பேசுங்க, மக்களுக்கு செய்யக்கூடிய தீங்குகளை பேசுங்க, தனி மனித விமர்சனம் செய்யக்கூடாது என்பதை உறுதியாக கட்டளையிட்டிருக்கார். அந்த தரம் தாழ்ந்த பேச்சுக்கு நாமளும் ஏதோ சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மாதிரி, இந்த திமுக காரங்க மாதிரி, இந்த Thirumavalavan கட்சி மாதிரி லோ கிளாஸ் பேச்சாளரா வந்து பேசுவோங்கிறதுக்காக நாங்கள் கூட்டம் நடத்த விரும்பவில்லை அந்த இடத்துல. ஏன்னா நாங்க காவல்துறை அதிகாரிகிட்ட அதான் சொன்னோம், நாங்க வந்து பாஜக காரனுக்கு ஏதோ வீரம் இருக்கான்லாம் கேட்கறாங்க இந்த சிறுத்தை குட்டிங்க. வெடிகுண்டுலேயே செதறி போய் கட்சி வளர்த்த இயக்கம் பாரதிய ஜனதா கட்சி. அவர் பேசுகிறார் அங்க ஒரு பேச்சாளர், நான் நாலு எம்எல்ஏ வச்சிருக்கிறோம், ரெண்டு எம்பி வச்சிருக்கிறோம்னு. காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை இன்று ஆட்சியிலே பதினோராவது வருஷம் தொடர்ந்துகிட்டு இருக்கோம். காங்கிரஸ் மாறி பலமான மத மத ரீதியான ஒரு கட்சியை பல இடங்கள்ல வெடிகுண்டு தாக்குதலுக்கு ஆளாகி பல தலைவர்களை இழந்து இரத்த வெள்ளத்தில் இந்த மக்கள் கிட்ட வந்து அகிம்சையை நாங்கள் பேசிக் கொண்டிருப்பவர்கள், அகிம்சையாக கட்சி ஆட்சி நடத்தி கொண்டிருப்பவர்கள். வன்முறையை பற்றி வன்முறையிலே வழிவந்த Thirumavalavan, இந்த திமுக பின்புலத்தில் வரக்கூடிய அத்தனை கட்சிகளும் தமிழ்நாட்டு அரசியலை வன்முறை காட்டாக்க முயற்சிக்கின்றன. அதுக்கு ஒரு உதாரணம், அதுக்கு தமிழக காவல்துறையும் மதுரை காவல்துறையும் துணை போவது என்பது ரொம்ப வேதனையா இருக்கு. ஏன்னா அடுத்து வரக்கூடிய அரசியல் மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய அரசியலாக இருக்கணும்.
எதிர்கட்சியை சார்ந்தவர்களையும் நேசிக்கக்கூடிய அரசியலாக இருக்க வேண்டும் என்பதுதான் பாரதிய ஜனதா கட்சியுடைய அடிப்படையான கொள்கை. ஆனால் Thirumavalavan போன்ற அரசியல் தலைவர்கள் பொறுப்பற்ற முறையிலே தான் கீழே இருக்கக்கூடிய அடிப்படை மக்கள்களை, அடித்தட்டு கட்சிக்காரனை மிக தவறாக பேசுகிறார்கள். இல்ல, நான் கேட்கறது ரொம்ப சின்ன கேள்விதான். அவருக்கு துணிச்சல் இருக்குமானால் மோடி வந்தால் காரை நாங்க மறிப்போம்னு சொல்றாரு ஒரு நாட்டின் பிரதமரை. ஆமா, நாங்க மறிப்போம்னு சொல்லக்கூடிய தைரியம் Thirumavalavan உக்கு இருக்குமா? நீங்க சிறிய தொண்டர்களை ஏன் அவதூறு, சிறிய நிர்வாகிகளை ஏன் களத்துல வந்து ரொம்ப வன்முறையாகவும் அந்த சமூகத்து மக்களை எல்லோரும் பார்த்து முகம் சுளிக்கும் வகையிலும் வழிகாட்டுறீங்க? அது ரொம்ப அசிங்கம் இல்லையா? இது ரொம்ப வேதனைக்குரிய செயல் இல்லையா? இல்ல அப்படி ஒரு திராணி Thirumavalavan உக்கு இருக்குமானால் ஒரு பேட்டி கொடுக்கட்டுமே. பாரத பிரதமரையோ annamalai போற காரை நாங்கள் மறிப்போம், பாஜக காரன் ஒருவர் கூட நடமாட முடியாது என்கிற தைரியம் விடுதலை சிறுத்தை கட்சிக்கு இருக்குமானால் Thirumavalavan ஒரு பேட்டி கொடுக்கட்டும். யாருக்கு தைரியம் இருக்கிறது இல்லை என்பதை பார்ப்போம். ஒரு கூட்டத்தை கூட எதிர்கொள்ள முடியாத இந்த கோழைகள் பேசுகிற பேச்சுகளை தமிழக மக்கள் பார்ப்பது என்பது, கேட்பது என்பது, அவர்களை ஆட்சி கட்டிலில் அமர வைத்திருப்பது என்பது அரசியல் அவமானமாக பாரதிய ஜனதா கட்சி கருதுகிறது. ஏனென்றால் சாக்கடை இருந்துச்சுன்னா அதே சாக்கடையில போய் நாமளும் பெறணுங்கிற அவசியம் இல்லை. அதை சந்தனமாக மாற்றதான் அரசியலை முயற்சிக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. எதிரிகள் எவ்வளவு கீழே பேசினாலும் தரம் தாழ்ந்த பேச்சுகளுக்கு இடமளிக்காமல் தமிழக பிரச்சார பிரிவு செயல்படும் என்பதை தமிழக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
இப்போ annamalai அவர்கள் உள்ள அனுமதிக்க மாட்டோம், எதிர்ப்புலாம் தெரிவிக்கிறேன்றாங்க. மோடி அளவுக்கு வந்துட்டு கண்டனம் தெரிவிக்கிறாங்க இங்க கூடிய vck நிர்வாகிகள். எப்படி சார் பாக்குறது?
இல்ல, அதுதான் அந்த அளவிற்கு தன்னுடைய தொண்டர்களை வந்து விடுதலை கட்சியுடைய தலைவர் Thirumavalavan அவர்கள் நெறிப்படுத்த தவறி இருக்கிறார். ஒரு கட்சி என்பது அடிப்படை தொண்டர், கொட்டு மழையா இருந்தாலும் பாரதிய ஜனதா கட்சிக்காரன் கூட்டத்துல நிக்கிறான். அங்க ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் மழை பெஞ்சிருச்சுன்னா இருக்கிற சேரை எடுத்துட்டு ஓடிடுறாங்க. ஒரு லட்சம் பேர் கூட்டத்தில் கூட சேர்களை எடுத்து வைத்து குப்பையை அகற்றிவிட்டு சட்ட சட்டத்திற்கு எந்த புறம்பான செயலும் செய்யாம அப்படியே வீடு வந்து சேர்கிறார்கள் பாஜக தொண்டர்கள். ஆனால் Thirumavalavan தொண்டர்களோ திமுக தொண்டர்களோ அப்படி எந்த கூட்டத்திலும் நடந்து கொள்வதில்லை. ஒரு வாழைத்தாரை நம்பி கட்ட முடியவில்லை, ஒரு மதுபான கடை இருக்க முடியவில்லை, ஒரு பிரியாணி கடையை திறக்க முடியவில்லை. இந்த அளவிற்கு திமுகவுடைய மாநாடுகளும் விடுதலை சிறுத்தை கட்சிகளுடைய மாநாடுகளும் அந்த தொண்டர்களுக்கு ஒழுக்கமற்று நடத்துகிறார்கள். நாங்க என்ன ஒரே ஒரு கோரிக்கை விதிக்கிறோம்னா, ஆர் எஸ் எஸ் உடைய முதன்மையான கொள்கை எந்த கட்சியில் ஒருவர் இருந்தாலும் அவர் ஒழுக்கமாக இருக்க வேண்டும். திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களையும் விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சிகளுடைய தொண்டர்களையும் ஆர் எஸ் எஸ் உடைய முகாமிற்கு ஒரு வாரம் அனுப்பி அவர்களை பக்குவப்படுத்தி கொண்டு கட்சி நடத்த நான் விரும்புகிறேன். இப்படி ஒழுக்கமற்று தன்னுடைய தொண்டர்களை காட்டுவதன் மூலமாக தமிழக மக்கள் நிச்சயமாக இந்த இயக்கங்களை மிக விரைவிலே தூக்கி எறிவதோடு அவங்க எல்லாம் மறைந்து போனா மதிக்கக்கூடிய தலைவர்களாக இருக்கணும், வெறுக்கக்கூடிய தலைவர்களாக, அசிங்கப்பட அசிங்கமாக உணரக்கூடிய தலைவர்களாக இருக்கக்கூடாது. ஏன்னா தொண்டர்களை போய் நீங்க பலி கொடுக்க கூடாது. ஏதோ ஒரு தொண்டன் பாவம் ரோட்ல இருந்து கத்துறான், அவனுக்கு ஒரு எதிர்ப்பு வரும், அவன் காவல்துறையில போய் கைதாவான், அவன் குடும்பம் எப்படியோ போயிட்டு போகுது, நம்ம குடும்பம் நல்லா இருக்கலாம்ங்கிற எண்ணம் விடுதலை சிறுத்தை கட்சியுடைய தலைவர் Thirumavalavan உக்கு இருக்குமானால் அது மிகுந்த கண்டிக்கத்தக்கது. அம்பேத்கருடைய பாதையிலே கற்பி ஒன்று சேர், இது இந்த பாதையில் செல்லக்கூடிய இயக்கமாகத்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் இருக்க வேண்டும். ஆனால் கட்ட பஞ்சாயத்து பண்ணு, கமிஷன் பண்ணு, தரைக்குறைவாய் ரோட்ல இருந்து பேசு, இதுதான் உனக்கு லட்சணம் என்று சொல்லுவார் என்றால் அம்பேத்கருடைய மனசாட்சியே விடுதலை சிறுத்தைகள் கட்சியை தடை செய்ய சொல்லும். நன்றி.
தகவல் கொடுத்தமைக்கு நன்றிங்க சார்.
நன்றி.